அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Carson Bala பேசும்போது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Tata Indigo ரெண்டாயிரத்தி ஒன்பது TDI engine, F C அஞ்சு வருஷங்குது, இன்சூரன்ஸு ஒரு வருஷங்குது. ஒரு சூப்பரான வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரு தெள்ள தெளிவான வண்டி, TDI engine. ஏன்னா நிறைய கஸ்டமர் இந்த மாதிரி ஒரு வண்டி கேட்டிருந்தீங்க. அதுவும் டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான வண்டி, லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, மைலேஜ்லாம் அருமையாக இருக்கும். இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். அதேமாதிரி ஒரிஜினல் பெயிண்டோட ரீபெயிண்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டு ஆகாத வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா. Best low budget Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு தான் நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். லொக்கேஷன்லோட போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டால் லைவ் லொக்கேஷன் வந்துடும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். வண்டி நம்பர் பாருங்கள், T N twenty three A H two six eight five. வண்டி பாருங்கள், ஒரு தெள்ள தெளிவான வண்டி, சூப்பராக இருக்கும். ரீபெயிண்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை சார், சூப்பராக பாருங்க வண்டி. நாலு டயரு, பாடி லைனு, அவுட்லுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டி எடுத்தால் இப்போதைக்கு ஒரு பஸ் செலவு கிடையாது. ஒரு லாங் டிரைவே போயிட்டு வரலாம் சார். TDI engine இன்டீரியர்லாம் வரும், சூப்பராக இருக்கும் சார். நாலு power windows, set working, kilometre ஒன்று நாற்பத்தொன்று ஒரிஜினல் கிலோமீட்ரு. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பின்னாடி ஸ்பீக்கர் பேட்லேருந்து எல்லாமே வந்துடும். Engine hundred percent sir. இன்ஜினில் எந்த குறையுமே சொல்ல முடியாது. அதேமாதிரி பாடி லைனோட பாருங்கள், தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது கேட்டுங்கிறார். பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். Pure own board, T D I engine. ஒரு தெளிவான வண்டி வேணும், ஒரு லாங் டிரைவ் எடுத்துகிட்டு போனால் தைரியமாக வாங்க, இந்த வண்டி எடுத்துக்கலாம். அதேமாதிரி வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துட்டு உங்களுக்கு தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் தருவோம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நன்றி, வணக்கம்.